அண்ணன் அவர்களே, மேலும் காங்கிரஸ் கட்சியுடைய நாகை மாவட்ட தலைவர் அண்ணன் அமிர்தராஜா அவர்களே, பாஜக கட்சி நிர்வாகிகளை, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை, இன்னும் அனைத்து கட்சி நிர்வாகிகளை, முத்துப்பேட்டையிலிருந்து திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் ஷேக் ஃபரீத் அவர்களுடைய உறவினர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, அன்பு சகோதரர் ஷேக் ஃபரீத் அவர்களுடைய இந்த புகுமனை புகுவிழா சிறப்பான முறையில் அமைந்து எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு மென்மேலும் அருள் புரிந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான் என்று வாழ்த்துரை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
نحمده ونصلي على رسولك الكريم. فقد قال الله تعالى في القرآن العليم وفرقان المجيد: إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا. قال نبينا سيدنا مولانا محمد مصطفى رسول كريم صلى الله عليه وسلم: من رغب عن سنتي فليس مني. பத்தாயம் உடல் பவளரகம் பலதந்து நித்தம் உண்ண பல வகை உணவளித்து நீங்கா இடம்பெற்ற என்னொருமை தலைவனே, சுத்தகரித்த சுக நலத்தை தருபவனே, உன் அருளில் நான் அணைந்து உன் புகழை நான் வியந்து துன்பங்கள் அகல கருணை மழைகள் பொழிய உன்னை வேண்டி உன் பலத்தாலே ஊண்டி துவங்குகிறேன் ஒரு 3 நிமிட எனது உரை இந்த ஒளி வாங்கியின் முன் நிற்கும் வரை. இந்த புதுமனை புகு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என் முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேரம் கருதி வார்த்தையை சுருக்கிக் கொள்கிறேன். ஷேக் பரீது சொன்னது போல இந்த விழாவிற்கு எந்த நேரத்தில் அழைத்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு இடத்தில் நான் உயர்ந்தவன் என்று நின்று கொள்ளாமல் அனைத்து மத சகோதரர்களிடத்திலையும் அன்பை பெற்றவர், எல்லோருக்கும் தன் திருக்கரங்களால் அரவணைப்பை கொடுத்தவர், வள்ளல்களில் பாரி, ஆனால் அரசியல் கருத்துக்களை சொல்வதில் இவர் பாரி, அவர்தான் எங்கள் அன்புக்குரிய அன்சாரி அவர்களே. சமூக நல்லிணக்கமும் சமூகத்தினுடைய நலமும் மேலோங்கி இருக்க வேண்டும், அது தலைத்து தலைவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் செயல்படக்கூடிய என் அன்பு நண்பர், ஒரு பெரும் குடும்பத்தில் பிறந்தவர், அன்பிற்குரிய முத்துப்பேட்டை ஒன்றியத்தினுடைய அனைத்து மத நல்லிணக்க சங்கத்தின் தலைவர், ரோட்டரி சேர்மன், இன்னும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அண்ணன் CK அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் பேசி சென்றிருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட செயலாளர் தலைவர் அவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய எனக்கு மிகவும் நெருக்கமான நபர், பல மேடைகளிலே ஒன்றாக பேசியிருக்கிறோம், நாகை மாவட்டத்தினுடைய தலைவர். அவரோடு இன்னொருவரும் வருவார், நீண்ட பொட்டு வைத்துக் கொண்டு. ஆனால் அவர் வந்து விட்டார் விட்டு விட்டு.
இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய
அப்படியே போட்டோ பாருங்க.
அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிம் அன்சாரி அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய முஸ்லீம் லீக் தலைவர் அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற எங்கள் குடும்பத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய தம்பி இந்த இல்லத்தினுடைய உரிமையாளர் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த மதிய வேளையிலே வணங்கி மகிழ்கின்றேன். தம்பி அவர்கள் நேற்று தொடர்பு கொண்டு இன்றைக்கு இது மாதிரி ஒரு கிரகப்பிரவேச நிகழ்ச்சி வைத்திருக்கிறேன், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய விவசாய பிரிவினுடைய பொதுச் செயலாளர், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், மத நல்லிணக்கத்தை போற்றி பாதுகாக்கிற சமூக நல்லிணக்க நாயகராக எனக்கு என் கண்களுக்கு தெரிபவர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஷேக் பரீத் அவர்கள்.
ஒரு க்ளோஸ் க்ளோஸாக எடு, ஒரு ஃபோட்டோ லாங்கில் எடு. தூரமாக நீளம்.
அவருடைய இல்ல திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு அளவில், ஏன் தென்னிந்திய அளவில் சிறுபான்மை மக்களுடைய ஒரு பாதுகாவலராக இளம் தலைமுறைக்கு நம்பிக்கை தருகிற எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிம் அன்சாரி அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் எங்கள் கட்சியினுடைய மூத்த தலைவருமான தலைவர் PVR அவர்களுடைய மைத்துனரும் தொழிலதிபருமான எங்கள் அண்ணன் CK அவர்களே, கவிஞர் முத்துப்பேட்டை கவிஞர் பசீர் அவர்களே, இயக்குனர் திரைப்பட இயக்குனர் அனீஸ் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய எஸ்சி மாவட்ட தலைவர் JKT Rajkumar அவர்களே, தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் தெய்வானி அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நாகப்பட்டினம் மாவட்ட துணைத் தலைவர் MN Rafiq அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் தம்பி பாலாஜி அவர்களே, இந்த விழாவிலே பெருந்திரளாக அண்ணன் பரீத் அவருடைய அன்பை பெற்று கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, இளைஞர்களே, உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
தொண்டையை குறைக்க சொல்லுடா, போடா. போ பக்கத்தில் காதில் சொல்லு, காதில் சொல்லு.
ஒரு விழா தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தால் முத்துப்பேட்டையிலே கோலோச்சி குடும்பம் அண்ணன் ஷேக் பரீத் அவர்களுடைய குடும்பம். அந்த குடும்பம் அரசியல் பாரம்பரியம் மட்டுமல்ல, ஒரு புடைத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற சமூகத்தினுடைய குடும்பமாக அந்த கொய்யா என்ற பெயரை சொன்னால் அவர்களுக்கு அங்கே தெரிகிற அளவுக்கான ஒரு மக்கள் மத்தியிலே பிரபலமாக நடந்தவர்.
அப்படியே ஃபோட்டோ பாருங்கண்ணே. நீங்கள் ஃபோட்டோ பாருங்க.